இன்னைக்கு வந்து ரெண்டு இளைஞர்கள் வந்து வைரலா போயிட்டு இருக்காங்க. ஒன்னு ஒரு இளைஞர் வந்து போலீஸ் வாயை கடிச்சவர், இன்னொரு இன்னொரு இளைஞர் வந்து அஹ், போலீஸ் வந்து அவரோட வாயை பொத்துன அஹ், இளைஞர் தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல ரெண்டு பேர் இருக்காங்க. இது கொள்கை ரீதியான விஷயங்களை தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தாலும் இன்னைக்கு வந்து திட்டங்கள் சார்ந்த அஹ், விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. இளந்தலைவரோட நேரடி முன்னெடுப்பு காரணமா தொகுதி தோறும் ஸ்டேடியம், மினி ஸ்டேடியங்கிற ஒரு அவரோட இளந்தலைவரோட லட்சியம். அந்த லட்சியத்தின்படி இன்னைக்கு திருவையாறு சட்டமன்ற தொகுதியில ஒரு அழகான ஸ்டேடியம் அழகான ஸ்டேடியம் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இன்னும் ஒரு சில மாதங்கள்ல இந்த ஸ்டேடியம் வந்து பயன்பாட்டுக்கு வரப்போகுது. தொடர்ந்து திருவையாறு தொகுதிக்கு நிறைய திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு. முதலமைச்சரும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த திட்டத்தின் படியில வந்து கல்லூரி, அதாவது திருக்காட்டுப்பள்ளியோட ரொம்ப நாள் கோரிக்கையான கல்லூரி, ஏற்கனவே கல்லூரி தொடங்கியாச்சு. அதுக்கான புது கட்டடங்கள் வந்து வேலை வேலை வேகமா நடந்துட்டு இருக்கு. இன்னும் சில மாதங்கள்ல திறப்பு விழா காண போறோம். அதுக்கு அடுத்தபடியா மினி ஸ்டேடியம். இளைஞர்கள்லாம் சொல்ல போனா இந்த சுற்று வட்டாரத்துல இருந்து அதிக கபடி பிளேயர், அதிக வாலிபால் பிளேயர், அதிக அதிகமான விளையாட்டு வீரர்களை வந்து கொடுக்குற பகுதி வந்து பூதலூர் ஒன்றியம். ஏற்கனவே சேரலாதன் இந்த ஊர் தான். இதே போன்ற விளையாட்டு வீரர்கள் வந்து தொடர்ந்து இந்த பகுதியில இருந்து உருவாகிட்டே இருக்காங்க. அதிக பேர் போலீஸ் வேலைக்கு போறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் பயன் தர வகையில இந்த பகுதியில மினி ஸ்டேடியம் அமைஞ்சது எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுக்காக துணை முதலமைச்சருக்கு நாங்க நன்றி சொல்லிக்கிறோம்.
விளையாட்டு மைதானம் வந்திருக்குது. இந்த ஏரியாவிலே, எங்கள் ஏரியாவிலே விளையாட்டு மைதானமே இது வரைக்கும் இல்லை. இளைஞ இளைஞர்கள்லாம் நல்ல முறையாக பயன்படுத்திக்கிற மாதிரி துணை முதல்வர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கு. எங்களை எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எங்கள் ஊரில் இது மாதிரி ஸ்டேடியம் வர்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இங்கே லோக்கலில் இருக்க எல்லாரும் நல்லா பயன்படும். இது காலேஜ் இதுக்கு பின்னாடி இருக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அறிவிப்பு வெளியிட்ட திமுக கழக அரசுக்கு நன்றி.